மெய்ப்பொருள், சூட்சமம், தேவ ரகசியம் அப்படிலாம் சொல்றாங்க இல்லைங்களா, அது எதுவுமே ஜோசியத்தில் கிடையாது. பொது மண்டபங்கள், சத்திரங்கள், சாவடிகள் அமைக்கிறாங்க இல்லைங்களா, இதுக்கு மட்டும்தான் வாஸ்து பார்க்கணும்.
சார் அப்ப வீட்டுக்கு வாஸ்து பார்க்க கூடாதா சார்?
வீட்டுக்கு வாஸ்து பார்க்கவே தேவையில்லை. இந்த கல் இப்படி விரல் எடுத்துட்டோம்னா கீழே போய் இடிச்சு கீழே கூட கண்ணாடி உடஞ்சிரும். இதை நான் நல்ல நேரத்தில் விட்டால் உடையாது, கெட்ட நேரத்தில் விட்டால் உடையும்னா அது ஒரு உருட்டு இல்லையா? நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சேட்டுகளை போல் பௌர்ணமியில் பூஜை செய்யுங்கள், அமாவாசையில் பூஜை செய்யுங்கள் அப்படின்னா அப்போ சேட்டு வாழ்க்கையை நம்ம பார்த்தது இல்லைன்னு அர்த்தம் இல்லைங்களா? சேட்டு எவ்வளோ கஷ்டப்படுறான், பையன் வந்து பைக்கு சாவி எடுத்து கொடுத்தா போகிற காரியம் நல்லா இருக்கும்னு தோணுதா? தப்பு இல்லை, அது அது ஒரு பா பாசிட்டிவ் தானே. அதை வந்து சகுனமாக நீங்கள் எடுத்துட்டு சந்தோஷமாக செய்யுங்க. நெகட்டிவான சகுனங்கள் யாராவது சொன்னாங்கன்னா அதை நம்பாது. ஜோசியர் ஏமாத்துறாரோ இல்லையோ, நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு ரெடி ஆயிடுறீங்க, ஏமாத்துறதுக்கு தயாராக இருக்கு.
நம்மளே ஏற மாறிக்கிறோம்.
நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் எந்த கல் போடணும்னு கேட்குறீங்க, எந்த கோயிலுக்கு போகணும்னு கேட்குறீங்க. காசு சரியாக வரல சார், நான் என்கிட்ட ஒரு சின்ன ஒரு ப்ராசஸ் இருக்குது, அதை செஞ்சுட்டீங்கன்னா நாளைக்கு வந்து அம்பானியோட போட்டி போடலான்னு ஐடியா கொடுப்பாங்க. அது நம்பாது.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கங்க, ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ என்னன்னா நம்மளுடைய முன்னோர்கள் ஆகட்டும், இப்போ நம்ம இப்போ இருக்க ஜென்ரேஷன் வரையுமே எல்லாருமே வந்து எல்லா விஷயங்களுக்குமே வந்து சகுனம் பார்க்கறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இது வந்து சகுனம், நிமித்தம், ஆருடம், பிரசன்னம் இப்படின்னு சொல்லிட்டு ஒரே விஷயத்தை நாலஞ்சு வகையாக பார்க்குறோம். இது வந்து ஜோதிடத்தில் எந்த இடத்துல இருக்குது? இப்போ ஒரு ஒரு துறையை பற்றி சரியாக புரிந்து கொள்வதற்கு அந்த அந்த சப்ஜெக்டை அந்த துறை எந்த இடத்துல வச்சு கையாண்டதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜோதிடம் அப்படிங்கக்கூடிய துறையை பிரித்தோம்னா டெக்னிக்கலாகவே அவங்க என்ன பிரிச்சிருக்காங்கன்னா மொத்தம் மூன்று ஸ்கந்தங்களாக பிரிச்சிருக்காங்க. ஸ்கந்தம்னா கொத்துன்னு அர்த்தம். நம்ம ஊரில் வந்து இந்த கூறு வைப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி கூறு பேர் தான் ஸ்கந்தம். அதில் வந்து ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறது கணித ஸ்கந்தம்னு சொல்கிறாங்க. கணித ஸ்கந்தம்னா முழுவதும் சித்தாந்தங்கள் ரீதியாக அதில் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய உட்பிரிவுகள் அப்படிங்கிறது வந்துங்க சித்தாந்தம், தந்திரம், கரணம்னு மூன்று பிரிவுகள் இருக்குது. சித்தாந்தம்னா ஒன்றை பற்றிய ஆழமான உண்மையான தகவல்கள். இப்போ சில கேள்விகள் கேட்குறோம், அந்த கேள்விகளை உங்கள்கிட்ட கேட்கும்பொழுது நீங்கள் ஆழமான ஒரு புரிதலோடு இருக்கிறீங்க. ஒரு சில இடங்களுக்கு போகும்போது அந்த ஆழமான புரிதல்களை கடந்து என்ன ஆகுது, இப்போ நம் நீங்கள் உயிர்னா என்ன அப்படின்னு கேட்குறோம், எல்லாமே பேசிட்டே வர்றாரு. ஒரு டாக்டர் அப்போ ஏன் செத்து போகிறாங்கன்னு கேட்டால் அவர் என்ன செய்வார், ஒரு இடத்துல போய் ஸ்ட்ரக் ஆவார். ஸ்ட்ரக் ஆகிட்டு இதுக்கு மேலே எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவார் இல்லைங்களா? அந்த மாதிரி தெரியாதுன்ற விஷயங்கள் சித்தாந்தத்துக்குள்ளே கிடையாது. சித்தாந்தம்னா என்னன்னு நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அப்போ மெய்ப்பொருள், சூட்சமம், தேவ ரகசியம் அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அது எதுவுமே ஜோசியத்தில் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி ரகசியங்கள் இதெல்லாம் காக்கப்படுறது எங்கே அப்படின்னா வேற அந்தங்கள்ல. வேதாந்தம்னு ஒன்று இருக்குது, காலாந்தம் ஒன்று இருக்குது, நாதாந்தம் ஒன்று இருக்குது, போதாந்தம் ஒன்று இருக்குது, ஓகேங்களா? அடுத்து வந்து சித்தாந்தம் அப்படின்னு இருக்கு. மொத்தம் சட்டாந்தங்கள் இருக்கு. அப்போ இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அந்தங்களும் ஒவ்வொரு சப்ஜெக்டை சொல்லுது. ஒவ்வொரு சப்ஜெக்டில் ஒவ்வொரு லிமிட்டேஷன் இருக்கு. சித்தாந்தத்தினுடைய லிமிட்டேஷன் என்னன்னா எல்லாத்தையும் கூட்டி கணக்கு கொடு, கணக்கு வரலன்னா இதை தூக்கி அடுத்த அந்தத்தில் போட்டு விட்டுரு. அப்போ சித்தாந்தத்துக்குள்ள இது வராது. அப்போ சித்தாந்தம் அப்படிங்கிறதே முழுவதும் தீர்மானப்பட்ட கணிதங்கள். அப்போ ஜோதிடத்துக்குள்ள தீர்மானிக்கப்படாத எந்த கணிதங்களும் வராது. அப்படி வந்துச்சுன்னா அது ஜோதிடமே கிடையாது. அப்போ சித்தாந்தம், தந்திரம்னா வந்து ஃபார்முலாஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா, அது. அடுத்து கரணம் அப்படின்னா என்னன்னா, கரணம்னா ரிசல்ட்னு அர்த்தம். இது எல்லாமே சமஸ்கிருத வார்த்தை. அப்போ முதல்ல இருக்கக்கூடிய கணித ஸ்கந்தத்தில் சித்தாந்தம், தந்திரம், கரணம் இது எல்லாமே வானியல் சார்ந்தது. அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ரானமின்னு சொல்றோம் இல்லைங்களா. இது எதுக்கு அஸ்ட்ரானமி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு கிரகங்களுடைய தரவுகள் தேவை. ஏன்னா நம்ம கிரகங்களை வச்சு தான் காலத்தை புரிஞ்சு கொள்ள போகிறோம். அதோட அது லிமிடேஷன் முடிஞ்சிருச்சு, அதுக்கு மேலே அதுக்கு வேலை இல்லை. அடுத்து நடுவில் இருக்கிறது ஜாதக ஸ்கந்தம்னு ஒரு பேர். அந்த ஜாதக ஸ்கந்தத்துக்குள்ள ரெண்டே ரெண்டு பிரிவு தான். ஒன்று ஓரா, ஒன்று ஒன்று தாஜிகா. ஓரா அப்படிங்கிறது நம்ம பிறந்த ஜாதகம். தாஜிகா அப்படிங்கிறது வந்துங்க வருஷம் வருஷம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா நம்ம, அதனுடைய ஜாதகம். இது ஒரு தனி சாப்டர். இது வந்து எங்களுக்கும் உங்களுக்கும் தனித்தனியாக தனித்தனியாக ஒவ்வொரு ஆளையும் கூப்பிட்டு வச்சு பார்க்குறோம் இல்லைங்களா.
ஆமா,
அதனால தான் ஓரா ஸ்கோப்புன்னு வச்சிருக்காங்க. இங்கிலீஷில் ஜாதகத்தோட பேர் வந்து ஓரா ஸ்கோப். எல்லா ஊர்லேயும் ஓரா தான், இதே பேரே ஓரை சக்கரம் தான் எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா, இது தனி. மூன்றாவது பிரிவுன்றது வந்து சம்ஹிதா ஸ்கந்தம். இது வந்து என்விரான்மெண்டல் அஸ்ட்ராலஜின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் வேற ஒருத்தருக்கும் பார்க்கக்கூடிய தனித்தனி நபருக்கு பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் கிடையாது. இது வந்து முண்டேன் அஸ்ட்ராலஜின்னு சொல்லக்கூடிய உலக இயல் ஜோசியம்னு சொல்றாங்க. இது வந்து எதுக்கு இதுக்குள்ள இருக்கக்கூடிய நாலு பிரிவு என்னன்னா வாஸ்து, வருஷப்பணி, ஆரூடம், அப்புறமா வந்து முகூர்த்தம். இந்த நான்கும் வந்து இதுக்குள்ள இருக்கு. அப்ப முகூர்த்தம் பார்ப்பது, வாஸ்து பார்ப்பது, ஆரூடம் பார்ப்பது, வருஷப்பணி பார்ப்பது, இது எல்லாம் தனி மனிதனுக்கானது இல்லை. ஏன்னா இது சம்ஹிதா ஸ்கந்தம்ன்றது என்விரான்மெண்டல் அஸ்ட்ராலஜிக்குள்ள வந்துருச்சு. இது வந்து தனி மனிதனுக்கானது கிடையாது, பொதுவானது.
பொதுவானது.
அப்ப வாஸ்து யாருக்கு பார்க்கறது? யார் வீட்டுக்கு பார்க்கறது? பொதுவான வீட்டுக்கு தான் பார்க்கணும் தவிர தனி மனிதனுடைய வீட்டுக்கு பார்க்கறது இல்லை. அப்ப எதுக்கு பொதுவானதுன்னா எது? கோயில் மண்டபங்கள், பெரிய கோயில், அரண்மனைகள், பொது மண்டபங்கள், சத்திரங்கள், சாவடிகள் அமைக்கிறாங்க இல்லைங்களா, இதுக்கு மட்டும்தான் வாஸ்து பார்க்கணும்.
சார் அப்ப வீட்டுக்கு வாஸ்து பார்க்க கூடாதா சார்?
வீட்டுக்கு வாஸ்து பார்க்கவே தேவையில்லை. ஓகேங்களா? அது சும்மா மக்களை நம்புற நம்புற மக்களை உருட்டிக்கிட்டு இருக்காங்களே தவிர, நான் தெளிவாக சொல்றேன், நான் வந்து பிரான்ச் பிரான்ச்சாக சொல்றேன். எல்லாம் ஜோதிடம் வேதத்தில் இருக்கிறது, வேதத்தின் கண்கள்ன்றாங்க. வேதத்துல ஜோசியமே கிடையாது. ஓகேங்களா? வேத காலத்துல தான் ஜோசியம் இருந்துச்சு. சரிங்களா? M G R period, Sivaji period, Rajini பீரியடுன்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த இடத்துல வந்து ஒன்று நடந்துச்சு அப்படின்னா அது ரஜினி செஞ்சது இல்லை, ரஜினி காலத்துல.
காலத்துல நடந்தது
அது மாதிரி வேதத்துல ஜோசியம் இல்லை, வேத காலத்துல ஒரு ஜோசியம் இருந்துச்சு, அது பேர் வேதாங்க ஜோசியம். சரிங்களா? அப்ப வேதத்துல எதுவுமே கிடையாது. அதுபோல இது மாதிரி இருக்கக்கூடிய பிரிவுகள் பக்காவா பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த மூணே மூணு பிரிவு தான், ஜோசியத்துக்குள்ள வேற பிரிவே கிடையாது. அப்ப இது என்ன தெளிவா கொடுத்துருக்காங்க, சம்ஹிதா ஸ்கந்தம் அப்படிங்கிறது உலகியல் ஜோசியம் தான், தனி மனிதனுக்கானது இது கிடையாது.
கிடையாது.
ஏன் தனி மனிதனுக்கானது கிடையாது அப்படின்னாங்க, இப்ப என்னுடைய விதி நான் இங்கிருந்து போய் அங்கே இடிச்சுக்குவேன்றது, இது நான் நல்ல நேரத்தில் கிளம்புனா இடிச்சுக்குவேன், கெட்ட நேரத்தில் கிளம்புனா இடிச்சுக்க மாட்டேன்றது எப்படி முடிவு வரும்? நான் எப்படினாலும் இடிச்சுக்குவேன்றதான் என்னுடைய விதி. அப்போ நான் எந்த நேரத்தில் கிளம்பணும்னு நான் எதுக்கு முடிவு எடுக்கணும்? சரிங்களா? இந்த கல் இப்படி விரல் எடுத்துட்டோம்னா கீழே போய் இடிச்சு கீழே கூடிய கண்ணாடி உடஞ்சிரும். இதை நான் நல்ல நேரத்தில் விட்டால் உடையாது, கெட்ட நேரத்தில் விட்டால் உடையும்னா அது ஒரு உருட்டு இல்லையா? அப்போ தனி மனிதனுடைய விதி என்பது தீர்மானமானது. இன்னைக்கு இல்லை, நான் என்னுடைய இந்த ஜென்மங்கள் இன்னும் எத்தனை கோடி ஜென்மங்கள் எடுக்கணும்னா அது வரைக்கும் தீர்மானமாகி தான் எழுதி வச்சிருக்காங்க. உள்ள எல்லாம் டிசைன்டு தான், இதை மாற்றவே முடியாது. அப்போ இது எதுக்கு சார் இதை கொண்டு வந்திருக்காங்கன்னா, அப்போ ஒரு கோயில் மண்டபம் கட்டுறோம், அந்த கோயில் மண்டபம் என்ன நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது, அதில் யார் வர போகிறாங்க தெரியாது, இது என்ன நடக்க போகுது எதுவுமே தெரியாதுன்றப்ப இதை எப்போ ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் இருக்கு. அப்போ நான் வந்து இந்த விஷயத்தை இப்போ ஆரம்பிக்கிறேன், இது எப்போ முடியும்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதை நான் எங்கே போய் கேட்கறது அப்படின்னா, எனக்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் இதை எப்படி பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு நோட்ஸ் எழுதி வச்சிருக்கிறாங்க. நான் வந்து நெல் வேளாண்மை பண்ணேன், இந்த மாசத்துல விதைச்சேன், இவ்வளோ அறுவடை வந்துச்சு, நான் இந்த மாசத்துல விதைச்சேன், எனக்கு வந்து இத்தனை மூட்டை அறுவடை நாசாயிருச்சு, அப்போ இந்த மாசத்துல இதை அறுவடை செய்யுன்னு சொல்லி எங்கள் தாத்தா எனக்கு நோட்ஸ் கொடுத்துருக்குறாரு. அப்போ பொதுவான நோட்ஸ் உலகத்துக்கு அப்படின்றப்ப வருஷ பணின்னு சொல்றாங்க. அப்ப இப்ப செம்பரம்பாக்கம் டேம் நம்பிருச்சு, புழல் ஏரி நம்பிருச்சு, இப்போ என்ன செய்யறது அப்படின்னா அதை திறந்து விடணும் இல்லைங்களா? இதை திறந்து விட்டோன்னே இது ஒரு இத்தனை இதை திறந்தாச்சு, ஓ பாதி ஏரி காலி ஆயிடுச்சு. ஒருவேளை மழை வராமல் பொய்த்து போச்சுன்னா என்ன பண்றது?
இப்போ எப்ப திறக்கணும் அப்படிங்கிறது.
ஆ அது அடுத்த இந்த வருஷம் மழை வருமா வராதா, இதை எப்போ திறந்தா சரியா இருக்கும், எவ்வளவு திறக்கலாம், இந்த இடத்துல திறந்தா எவ்வளவு மக்களுக்கு பயனாகுது, இது மாதிரி கிரக நிலைகள் வரும்பொழுது இது ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னால முந்நூறு வருஷத்துக்கு முன்னால இது மாதிரி மலைகள் பொய்த்து போச்சா, இல்லை நான் முக்கா டே டேமை திறந்து விட்டு மீதி டேமை ஸ்டாக் பண்ணலாமா, இது மாதிரி ஏற்கனவே நடந்த தரவுகளில் ஒரு டேட்டா இருக்கு. அந்த டேட்டாவை எடுத்து வச்சுக்கிட்டு நெல் இப்போ செய்யி. ஒரு காலத்தில் வந்து கொண்டு போய் அந்த அந்த இதில் போய் குடோனில் போய் அடைச்சி வைப்பாங்க. அவங்க தான் வந்து மக்களுக்கு ப வறுமை காலத்தில் உணவு அளிச்சாங்க. அப்போ இங்கேயும் நடக்குது. இப்போ நம்ம ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அரிசிங்கிறது வறுமை காலத்தில் கொடுக்கக்கூடிய உணவு தானே. அப்போ அரசர் தான் கொடுத்தாருன்னு இல்லை, அரசாங்கமும் இப்போ கொடுக்குது இல்லையா? அப்போ எல்லாமே வந்து என்னன்னா இது மாதிரி முடிவுகளை எடுப்பதற்கு அரசுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய கணிதங்கள் இதெல்லாம். அப்போ வருஷ பணிங்கிறது இதுதான். அப்போ எப்போ டேம் கட்டணும், எங்கே டேம் கட்டணும், ஒரு ஒரு நம்ம ஊரில் நம்ம நாட்டில் வந்து ஒரு ஒரு இயற்கை சூழலுக்குன்னு ஒரு தனியாக ஒரு துறை அமைச்சு அந்த துறையிலேருந்து அட்வைஸ் எடுக்கிறாங்க தானே ஒவ்வொரு இது ஆளுகளும். அது மாதிரி அந்த காலத்தில் ஒரு அட்வைஸ். அப்போ எப்போ the dam திறக்கணும், எப்போ வந்து கோயில் திருவிழா நடத்தணும், எப்போ கோயில் கட்டணும், எப்போ மக்களை ஷிஃப்ட் பண்ணி வேறு இடத்துக்கு கூட்டு போகணும், எப்போ காலரா மாதிரி நோய்கள் வரும் அப்படிங்கிறத சொல்கிறது வருஷப்பணி. அடுத்து எப்போ ராஜா போருக்கு கிளம்பணும், எப்போ ராஜா முடிவுகள் எடுக்கணும், எப்போ மக்களுக்கு எதை அறிவிக்கணும், எப்போ வந்து சிறை சேதம் பண்ணணும், எப்போ இது மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறதுக்கு ஆரூடம்னு ஒன்று பயன்படுத்தினாங்க. ஏன்னா என் வாழ்க்கை எப்படி போகுன்றது தான் ஜாதகத்தில் தெரியுதே. அப்போ எனக்கு ஆரூடம் தேவையில்லை, எனக்கு சகுனம் தேவையில்லை. யாருக்கு சகுனம் தேவைன்னா என்னன்னே தெரியாத ஒன்று செய்ய போகிறோம், சரிங்களா? நாளைக்கு வந்து நான் வந்து ராக்கெட் விட போகிறேன், ராக்கெட்டுக்கு என்னத்தை நம்ம பார்க்குறது? அப்போ ராக்கெட்டுக்கு சகுனம் பார்க்குறோம். ஏன்னா அது என்னன்னே தெரியாது, அது நம்மளா க கட்டமைச்ச ஒரு ஒரு பொருள், அது சரியாக இயங்குறதுக்கு சில சகுனங்கள் பார்க்குறோம். அது என்ன சார் சகுனம் பார்க்குறதுனா கரெக்டாக வர்றதானா? இப்போ நீங்கள் இந்த chandrayan விட்டாங்க, அப்புறம் mangalyan விட்டாங்க. இது எப்படி விட்டாங்க அப்படின்னா பூமி சுற்றி வரும் பொழுது, சந்திரன் சுற்றி வரும்போது இந்த காலத்தில் விட்டோம்னா சந்திரன் கரெக்டாக சுற்றி இங்கே வந்து நிற்கும், கரெக்டாக ராக்கெட் வந்து ஈஸியாக ரீச் ஆயிரும். மங்களாயனுக்கு அப்படி தான் விட்டாங்க. மங்களாயனுக்கு வந்து நம்ம சாதாரண ஆளு விடுறதா நேராக விடுவானுங்க, அங்கே போய் சேர்றதுக்கு எத்தனையோ மாதம் ஆகும். நம்ம ஆளுங்க என்ன செஞ்சாங்கன்னா, சந்திரனும் இந்த பக்கம் சுற்றுது, மங்களனும் இப்படி சுற்றுது, நம்ம பூமி சுற்றும் பொழுது அப்படி ஈஸியாக விட்டோம்னா நம்ம போகிற போக்கில் தூக்கி போட்டோம்னா காற்றுல போய் விழுகிற மாதிரி விழுந்துரும். நம்மளுக்கு எரிபொருள் எண்பது சதவீதம் சேவ் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சு விட்டாங்க இல்லைங்களா? இது பேர் தான் சகுனம். அப்போ ஒரு விஷயத்தை எப்போ செஞ்சால் ஈஸியாக முடியுன்ற அறிவோடு செய்யக்கூடியது, காலத்தினுடைய அறிவோடு செய்யக்கூடிய சகுனம். அப்போ அவங்க செஞ்சாங்க இல்லைங்களா, இது பேர் சகுனம். அதை விட்டுட்டு ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிட்டு, சரிங்களா, இப்போ வந்து உத்திராட நட்சத்திரத்தில் ஒருத்தன் அதை செஞ்சான், நானும் அதை செஞ்சால் இப்படி ஆயிடுவேன். அப்போ அம்பானி வந்து டெய்லி மூல நட்சத்திரத்தில் வீட்டை விட்டு கிளம்புறாரு, நான் வீட்டை விட்டு வீட்டில் தண்டம் உட்காந்துட்டு மூல நட்சத்திரத்தில் கிளம்பி என்ன ஆக போகுது இல்லைங்களா? அப்போ என்னுடைய பொட்டன்சியல் என்ன, என்னுடைய அறிவு என்ன, என்னுடைய தரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். என்னுடைய ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதானே நடக்கும். அப்போ நான் வந்து ஒரு டிரைவர் வேலை பார்க்குறேன், நான் வந்து ஒரு ஒரு ஃபோர்டு கம்பெனி ஓனர் இருக்கார், அவர் வந்து எத்தனை முகூர்த்தத்தில் கிளம்புறாரு அப்படின்னு பார்த்துட்டு அந்த முகூர்த்தத்தில் நான் கிளம்பணும்னா நான் டிரைவர் வேலை தானே பார்க்க போகிறேன். அவன் டிரைவர் கம்பெனி, அவன் உலகத்தில் ஒரு ஒரு வருஷத்துக்கு பத்து லட்சம் கார் உற்பத்தி பண்ணியிருக்கான், அவனும் நானும் ஒன்றும் இல்லை. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சேட்டுகளை போல் பௌர்ணமியில் பூஜை செய்யுங்கள், அமாவாசையில் பூஜை செய்யுங்கள் அப்படின்னு. அவன் சேட்டு வாழ்க்கையை அவன் பார்த்தது இல்லைன்னு அர்த்தம் இல்லைங்களா? சேட்டு எவ்வளோ கஷ்டப்படுறான் இல்லைங்களா? நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சேட்டர் இருக்காரு, எனக்கு எதிர்த்து விடுன்றதுனால நான் சொல்கிறேன். அவர் ஒவ்வொரு டைமும் நம்மள மாதிரி தான் கஷ்டப்படுறாரு. அவர் சம்பாதிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாரு, போராடுறாரு, பைக் எடுத்துறாரு, போறாரு, வராரு. அவருடைய கஷ்டத்தை போடுன்னு எவனும் சொல்லலை. அவர் செய்யக்கூடிய பூஜையை செய்ய சகுனம் நல்லா இருக்கும் இல்லைங்களா? அப்படி இல்லை. அப்போ ஆருடம் என்பதும் சகுனங்கள் என்பதும் பிரசன்ன மார்க்கம்ங்கிறது வேற. பிரசன்ன மார்க்கங்கிறது நீங்கள் வந்திருக்கீங்க, உங்கள்கிட்ட ஜாதகம் இல்லை, உங்கள்கிட்ட சில கேள்விகள் கேட்குறோம், அது நடக்குமா நடக்காதான்னு சொல்றது ஓகே. ஆருடமுமே அந்த அளவுக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, தனி மனித ஜாதகத்துக்கு கிடையாது. இப்போ ஒரு காலத்தில் ஒரு மாடு காலையில் நாலு மாடு கூட்டு போனேன், மூணு மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, ஒத்த மாடை காணோம் அப்படின்றப்ப அவங்க எங்கே வருவாங்கன்னா ஜோசியர்கிட்ட தான் வருவாங்க. ஒரு மாடை காணோம் அப்படிங்கிறப்ப அவர் காலையில் தொலைஞ்சு போயிருந்தால் மேற்கு பக்கம், ஈவினிங் தொலைஞ்சு போயிருந்தால் கிழக்கு பக்கம் போகணும்னு அவருக்கு ஒரு லாஜிக் இருக்குது. அதை வச்சுக்கிட்டு அவர் ஒரு கால்குலேஷன் பண்ணுவார். ஜாமக்கோல் ஆருடம்னு ஒரு மெத்தட் இருக்குது, அதில் போட்டு இந்த கிர இந்த மாடு எந்த பக்கம் போச்சுன்னு அனுமானிச்சு சொல்லுவார். அதில் நூற்றுல அறுபது மாடு மாட்டிக்கும், சரிங்களா? அப்போ இதுக்காக பயன்படுத்தப்பட்டது. ஏன்னா மாடுக்கு ஜாதகம் இல்லை, ஓகேங்களா? நம்ம ஜாதகத்தை உட்கார வந்துட்டு அப்போ மாடு கிடைக்குமான்னு தேட முடியாது அவ்வளோ அக்யூரஸியாக. அப்போ இது மாதிரி பொருள்கள் காணாம போனது. இப்பயுமே எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, ஒரு நகை காணா போச்சு, பைக்கு காணா போச்சுன்னு முந்தானத்து ஃபோன் அடிச்சார் ஒருத்தர். அதெல்லாம் இப்போலாம் தேவையில்லை சார், அதெல்லாம் ஒரு காலத்தில் இல்லாதப்ப போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, சிசிடிவி இருக்க எல்லா இடத்துலையும் சர்ச் பண்ணி பாருங்க, அவன் ஆட்டையை போட்டு போனதுன்னு தெரிஞ்சுன்னு சொல்கிறோம். இப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் மாற வேண்டியது. அப்போ ஆருடம் என்பது தனி மனிதனுக்கானது கிடையாது, முகூர்த்தம் என்பதும் தனி மனிதனுக்கானது கிடையாது. நம்ம நம்மளுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடியது, நம்மளுக்கு சகுனம் என்பதும் கிடையாது. நம்ம என்ன, ஏன்னா நம்மளுக்கு விதி நிர்ணயமானது. நான் எதை போய் பார்க்கணும்? இப்போ நான் நேராக கிராஸ் பண்ணுறேன், ஒரு பூனை பத்து பூனை ஓடுது. ஏன்னா ஜெயிக்கணும்னு விதி இருந்தால் எத் பூனையை கூப்பிட்டுக்கிட்டு, இப்போ அமெரிக்காவில் எல்லா வீட்லையும் பூனை வளர்க்குறான், சரிங்களா?
போனாலும் ஜெயிக்க தான் போறோம்.
வேற எல்லா நாடுகளையும் எல்லா வீட்லையும் பூனை வளர்க்குறான், அஞ்சு பூனை ஆறு பூனை வளர்க்குறான். அவன் அதை பார்த்துட்டு தான், அதை கொஞ்சிட்டு தான் வேலைக்கே போகிறான் இல்லைங்களா? அப்போ அது நம்பிக்கை தானே தவிர சகுனங்கிறது ஒரு ஒரு இதுக்கு வேணால் வச்சுக்கலாம், பாசிட்டிவாக வச்சுக்கலாம். இதை பார்த்துட்டு போனால், என் பொண்டாட்டி பார்த்துட்டு போனால் நல்லது நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் அவங்க மனைவியை முன்னால் வர சொல்கிறாங்க.
ஆமா சார்.
அது வந்து என்னென்னா ஒரு பாசிட்டிவான சிந்தனைகளுக்கு யூஸ் ஆகுமே தவிர வேற ஒருத்தன் சொல்லி ஐடியா கொடுத்து அதை ஒரு இதாக எடுத்துக்கிட்டு செய்யாதீங்க. உங்களுக்குள்ள மனசுக்குள்ளே தோணும் இல்லைங்களா, என் ப என் பையன் வந்து பைக்கு சாவி எடுத்து கொடுத்தா போகிற காரியம் நல்லா இருக்கும்னு தோணுதா? தப்பு இல்லை, அது அது ஒரு பா பாசிட்டிவ் தானே. அதை வந்து சகுனமாக நீங்கள் எடுத்துகிட்டு சந்தோஷமாக செய்யுங்க. நெகட்டிவான சகுனங்கள் யாராவது சொன்னாங்கன்னா அதை நம்பாதீங்க.
சார் இப்போ வந்து என்ன அப்படின்னா நம்ம வந்து ஜாதகம் பார்க்குறோம். இப்ப சுய ஜாதகத்தை வந்து எந்தெந்த தருணத்துல எல்லாம் பார்க்கலாம், எந்தெந்த தருணத்துல எல்லாம் பார்க்க கூடாது சார்?
இப்போ ஜாதகன்றதை எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம ஒரு எஃபோர்ட் போடுறோம், ஏதோ ஒன்று செய்கிறதுக்கு எஃபோர்ட் போடுறோம். அந்த எஃபோர்ட்டை நம்மளாவே சக்ஸஸ் பண்ணிக்குவோம். சில நேரங்களில் நம்ம முழு விஷயத்தையும் போட்டு நகராமல் நிற்கும். அப்போ வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த ஜோசியரை போய் பார்த்துட்டு வா.
பார்த்துட்டு வா.
கல்யாணத்துக்கும் அதே தான், பொண்ணு தேடிக்கிட்டே இருக்கிறோம் சார், பக்கத்தில் வந்துச்சு சார், நிச்சயம் ஆயிடுச்சு சார், கட் ஆயிடுச்சு சார், எத்தனை வருஷம் சார் போராடுறது, இது என்ன என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. அப்போ நம்ம லைஃபு நார்மலாக போகிற மாதிரி தெரியுது, நம்மளுடைய முயற்சிகள் தோற்றுக்கிட்டே இருக்குது, காரணம் தெரியல. அப்போ காரணத்தை அலசி ஆறாயிரம் தெரியல அப்படிங்கிறப்ப ஒரு ஜோசியத்தை பார்த்து இதுக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிக்க முடியாது. இப்போ ஒருத்தனுக்கு குழந்தை பிறக்கலான்னா காரணம் என்னன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அவனுக்கு விதி. இன்றைக்கி காலைல ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க, எடுத்தோடனே நான் ஜாதகத்தை பார்க்குறேன், குழந்தை இல்லையான்னு கேட்குறேன். ஆமாங்க, அப்போ உங்கள் வீட்டுக்காரம்மா ஜாதகத்தை கொடுங்கன்னா அங்கேயும் குழந்தை இல்லை. அப்போ இதை எப்போ சரி பண்ணுறது, எதனால நடந்துச்சு, போன ஜென்ம கர்மான்னு சொல்கிறாங்க ஜோசியர்கள். சரி ஆமாம், அதனால என்ன பண்ண போகிற இல்லைங்களா? சரி என்ன பண்ண போகிற, போன ஜென்ம கர்மா தான், என்ன செய்ய போகிற? போன ஜென்மத்தில் போய் திருப்பி ரீகால் பண்ணி படம் மாதிரி பின்னால் ஒன்றும் கிடையாது. அப்போ இது இது வந்து ஏதோ ஒரு ரீசன்னால நடக்குது, இது எதனால நடக்குதுன்றப்ப நீ வந்து மெடிசனாக குழந்தை பார்த்துக்கணும்னு இருக்குது ஜாதகத்தில், அதை போய் பாரு அப்படின்னு சொல்கிறான். அப்போ என்னன்னா, ஜோதிடம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் நம்ம லைஃப் நல்லா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற வரைக்கும் கவலை இல்லை. ஏதோ ஒரு தடையாகிட்டே இருக்குது, அந்த தடை எதனால வந்துச்சுன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியல. ஆனால் எல்லா எஃபோர்ட்டும் நான் சாதாரணமாக இப்போ வந்து நான் வந்து வீட்டில் உட்காரல, காலையில் பைக் எடுத்துட்டோ கார் எடுத்துட்டோ இல்லைனா பஸ்ஸில் ஏறியோ நான் வேலை தேட போகிறேன். நான் எல்லா மூணு மூணு ஸ்டேஜ் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன், எல்லாமே நாளைக்கு கா உங்களுக்கு ஆர்டர் வந்துடும் சொல்கிறாங்க. அடுத்து ஒரு ரெண்டு மாதம் கழித்து எந்த ஒரு ரிப்ளையும் வரல. கேட்டால் வந்து சார் அது பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க சார், இன்னும் டைம் ஆகும் சாருங்கிறாங்க. இதெல்லாம் ஏன் எனக்கு மட்டும் நடக்குது? நான் எப்போ தான் மீடேறி வருவேன்? என் பையனுக்கு நான் எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறேன். அவன் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சான், என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்பர்ட்டியும் வச்சு கொடுத்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. பையனுக்கு வந்து நான் வந்து ஷோரூம் வச்சு கொடுத்தேன், அதையும் அவன் உருப்படியாக பண்ணல. அதுக்கப்புறமா வந்து இன்னொரு கம்பெனி ஆரம்பித்து கொடுத்தேன், அதையும் உருப்படியாக பண்ணல. இன்னொருத்தன் எனக்கு கடன் கொடுக்கணும், ஒரு ஒரு காலேஜுக்காரன், அவன்கிட்ட ஒரு சப் ஆர்டர் எடுத்து கொடுத்தேன், அதையும் ஒழுங்காக பண்ணல. கேட்டால் நான் வந்து சினிமா எடுக்க போகிறேங்கிறான், சரிங்களா? அப்போ அவன்கிட்ட போய் கேட்டோம்னா அந்த பையனை கேட்பான், நான் சினிமாவில் எப்போ ஜெயிப்பேன், சினிமா ஒழுங்காக வரமாட்டேன்னு சொல்லுவான். அப்போ இவங்களுக்குள்ள ஒரு ஒரு என்ன நடக்கிறதுன்றத ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கும்போது அப்போ இதை யார்கிட்ட போய் கேட்குறது? ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்க முடியாது, மனோதத்தோட கேட்க முடியாது. தீக்காக்காரங்க இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு வச்சு எனக்கு வாழ்க்கை நாளான்னைக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள் சார், நீங்கள் தான் தெளிவாக பேசுவீங்கன்னு கேட்க முடியாது இல்லைங்களா? அப்போ அடுத்து நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்குது. இந்த குரூப்பை ஏன் நம்புகிறோம் அப்படின்னா, இவங்க சொல்கிறதுல இப்போ ஜோசியக்காரங்க இருக்கிறோம், நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நான் நாலு பத்து விதிகள் சொல்கிறேன். இந்த விதிகளை கொண்டு போய் ஒரு ஒருத்தருக்கு ரெண்டாவது திருமணம் ஆகிறதுக்கு இப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதை கொண்டு போய் பத்து ஜாதகத்தில் உட்கார வச்சா அப்படியே உட்காருது. உண்மையிலேயே அவங்களுக்கு நடந்திருக்குன்றப்போ உங்களுக்கு என்ன தோணுது? அப்போ இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா? அந்த நம்பிக்கை அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கை நாளைக்கு என்ன ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு பயம் வருது, இல்லாட்டா எதிர்பார்ப்பு இருக்கிறப்போ அது ஜோசியக்காரங்களை அணுகி இது எப்படி போகுதுன்றதை என்ன செஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இதை தெரிஞ்சுக்கிறதுனால என்ன ஆக போதானா இல்லை. அப்போ ஆறு மாதம் கழிச்சு தான் நடக்குன்றப்ப நம்மளுக்கு ஒரு ஆசுவாசம் கிடைக்குது, ஒரு ஹாப்பினஸ். அப்போ ஆறு மாதம் போதும்ப்பா, நல்லா இருக்குது. ஒருத்தருக்கு வந்து நாலு வருஷம் சொல்லுவோம். இப்போ போன வாரம் வந்து என்கிட்ட ஒருத்தர் கனடாவில் இருக்கிறாரு. அவர் வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து ஏதோ ஒரு காரணத்தினால திருமணம் பண்ணுறாங்க, ஒரு பொண்ணு விரும்புகிறாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து விரும்புகிறப்ப எனக்கு ஃபோன் அடிக்கிறார், இந்த பொண்ணு உங்களுக்கு செட் ஆகாதுன்னு சொல்கிறேன், இருந்தாலும் சொல்கிறேன் காதல் திருமணத்துக்கு பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன். அவர் செட் ஆகாதுன்னு சொன்னதை கேட்கவே இல்லை. இல்லை சார் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணே அவங்க வந்து எனக்கு விசா போட்டு அங்கே பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் வாங்கி கொடுத்துட்றாங்க, நான் கனடா போயிடுறேன் அப்படிங்கிறாரு. ஓகே போங்க தப்பு இல்லை அப்படிங்கிறப்ப அங்கே போயிட்டு கொஞ்ச நாள் கழித்து அந்த பொண்ணு என் கூட பேச மாட்டேங்குது அப்படிங்கிறாரு. அப்புறமா வந்து இப்போ என்ன ஆகி போச்சுன்னா டிவோர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிட்டாங்க, ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கிறாங்களா, என்ன ப்ராசஸ் எல்லாம் நிற்குதுங்கிறாரு. அப்போ நான் இன்றைக்கி சொல்கிறேன், உனக்கு ரெண்டு கல்யாணம் இருக்குது, அன்றைக்கி நான் உனக்கு சொல்கிறப்ப உனக்கு புரியல, போதை கண்ணை மறைச்சிச்சுன்ற மாதிரி மறைச்சிருச்சு. அப்போ இந்த விஷயங்களை நம்ம சில விஷயங்களை ரெண்டு வருஷம் கழிச்சு தான் சிலருக்கு புரியும், அதுக்கும் நம்ம காத்திருக்க வேண்டியது. அப்போ ஒரு ஜோசியர் என்பவர் உங்களுடைய வாழ்க்கையை முன்கூட்டி உங்களுக்கு படமாக காட்டுவார், அவ்வளோதானே தவிர நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஜோசியர்கிட்ட போய் மாற்றி கொடுங்கன்னு கேட்குறாங்க. இப்போ பிரச்சனையாக தான், ஜோசியர் ஏமாத்துறாரோ இல்லையோ, நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு ரெடி ஆயிடுறீங்க, ஏமாத்துறதுக்கு தயாராக இருக்கு.
நம்மளே ஏற மாறிக்கிறோம்.
நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் எந்த கல் போடணும்னு கேட்குறீங்க, எந்த கோயிலுக்கு போகணும்னு கேட்குறீங்க, சரிங்களா? அப்போ ஒருத்தவங்க கிறிஸ்டியன் இருக்காங்க, என்கிட்ட ஜாதகம் முஸ் கிறிஸ்டியன் முஸ்லீம் என்ன கோயிலுக்கு போகணும்னு கேட்குறாங்க. எந்த கோயிலுக்குமா போக போகிறேன், நான் ஏதாச்சும் சிவன் கோயிலுக்கு போக சொன்னால் போவியா? போக மாட்டேன். ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் எனக்கு சனி வந்து வீக்காக இருக்குது, எள்ளு எண்ணெய் போட்டால் நல்லாயிரும்னு சொல்கிறாங்க. எள்ளு எண்ணெயை விட சர்ச்சுக்கு போனால் வேகமாக நல்லாயிரும், ஆ போவியா நீ அப்படின்னா போக மாட்டேன் இல்லையா, அப்புறம் எதுக்கு கேட்குற? அப்போ அவங்கவுங்களுடைய பக்தி, அவங்கவுங்களுடைய நம்பிக்கை, அவங்கவுங்களுடைய மத மார்க்கங்களுக்குள்ள ஜோசிக்காரங்களுக்கு உரிமை இல்லை, வேலை இல்லை, உரிமையே இல்லை. அவங்கள்ட்ட போய் நீங்கள் கேட்கவும் கூடாது. யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னா உங்களுடைய மூதாதையர்கள்ட்ட கேட்கணும். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி எப்போ வீடு மாற்றலான்னு கேட்பாங்க. நான் வந்து வேறு ஊருக்காரன், நான் வேறு ஜாதிக்காரன், சரிங்களா? ஏன்னா ஜாதி ஜாதிக்கு ஒவ்வொரு ரூல்ஸ் இருக்குது, ஒவ்வொரு குலத்துக்கும் ஒவ்வொரு ரூல்ஸ் இருக்குது, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரூல்ஸ் இருக்குது. அப்போ சின்ன சின்ன சடங்குகள் என்பதை ஜோசிக்காரங்களை கேட்காதீங்க. உங்கள் தாத்தா பாட்டிகள் இருக்காங்க, அவங்கள கேளுங்க. மற்றபடி எனது வாழ்க்கையில் யூனிக்காக என்னுடைய லைஃப் எப்படி போகும், எனக்கு திருமணம் எப்படி ஆகும், நான் என்ன வேலைக்கு போவேன், என்ன மாதிரி முடிவுகள் என்னோடய லைஃப்பில் இருக்குது, என்ன மாதிரி ட்ராக் போய்கிட்டு இருக்குது, இதை முன்கூட்டி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜோசிக்காரங்களை பாருங்கள். அவங்கள்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அவங்க ஏதாச்சும் வந்து உங்களுக்கு நான் மாற்றி உங்க உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு சா காசு சரியாக வரல சார், நான் என்கிட்ட ஒரு சின்ன ஒரு ப்ராசஸ் இருக்குது, அதை செஞ்சுட்டீங்கன்னா நாளைக்கு வந்து அம்பானியோட போட்டி போடலான்னு ஐடியா கொடுப்பாங்க. அதை நம்பாதீங்க.
உங்கள் லைஃப் எப்படி இருக்குது, இப்படி தான் போகுது, இந்த வருஷம் இந்த வருஷம் வேலை கிடைக்கும், இந்த இந்த வருஷம் பிரச்சனைகளை அனுபவிப்பீங்க, காசு யார்ட்டையும் வாங்காதீங்க, யார்ட்டையும் கொடுக்காதீங்க, இது மாதிரி போனால் ஏமாந்துருவீங்க, மனைவியோட இந்த வருஷம் பிரச்சனை இருக்குது, இதுக்கு மேலே நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு வருஷ கதையை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, இருபது வருஷம் கழிச்சு, இப்போ நேற்று ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு மூணு வயசு ஆகுது, அவர் கேட்குறாரு என் பொண்ணு லைஃப் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்குறாரு. சார் இன்னும் இருபத்தி அஞ்சு வருஷம் இருக்குது, இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நம்மளுக்கு கண்ணு இருக்குமா மூளை இருக்குமான்னு தெரியாது, எல்லாத்தையும் அறுத்து சிப்பு வச்சு கேமரா வச்சு விட்ருவானுங்க. அப்போ என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இப்போ கற்பனை பண்ணாதீங்க. ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு இந்த பொண்ணோட பற்றி தெரிஞ்சுங்க. அதுவும் இல்லாமல் சின்ன பிள்ளைகளுக்கு பார்க்காதீங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் அந்த மனிதனுடைய லைஃப் எப்படி போக போகுது, அது இந்த அஞ்சு வருஷம் எப்படி இருக்க போகுதுன்றதை அளவில் தெரிஞ்சுக்கலாம். எங்கெல்லாம் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்குமோ அந்த சிக்கல் எப்போ நிவர்த்தி ஆகும்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு மேலே ஜோசியத்துக்குள்ளே போகாமல் இருப்பது நல்லது.
இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு ஒரு புதிய தகவலாகவுமே இருக்கு, ஒரு பயனுள்ள தகவல்களாகவுமே கண்டிப்பா இருக்கும் சார். நன்றி சார்.
நன்றி, நேயர்களுக்கும் நன்றி.